ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கே போயின்னு இருக்கோன்னு பார்த்துட்ருக்கீங்களா? நாங்கள் விடிகாலம் அஞ்சு மணிக்கெலாம் அலாரம் வச்சு வானகரம் மீன் மார்க்கெட்டுக்கு போயின்னு இருக்கோம். எதுக்காகன்னு பார்க்குறீங்களா? எங்கள் வியான் குட்டி நல்லபடியாக பிறந்தா சர்ச்சில் சாப்பாடு போடுறோன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணியிருந்தோம். சரி, அது நிறைவேற்றலான்னு சொல்லிட்டு மீன் வாங்கலான்னு மீன் மார்க்கெட்டுக்கு வந்தோம். சண்டே டைமில் காலையில் அஞ்சு மணிக்கெலாம் வந்தால் கூட்டம் கம்மியாக இருக்கும்னு சொல்லி பிளான் பண்ணி வந்தோம். எப்படியும் ஆறு மணி ஆயிடுச்சு. ஆறு மணிக்கே பார்த்தா அவ்வளோ ஜனம் இருந்தாங்க. அந்த ஒரு மீனை எட்டி கூட பார்க்க முடியலங்க, அவ்வளோ ஜனம் இருந்தாங்க. எந்த சைடு திரும்பி பார்த்தாலும் மீனுங்களை பார்க்கவே முடியல. அப்புறம் எங்கேருந்து நாங்கள் மீனோட ரேட்டெல்லாம் விசாரித்து மீன் வாங்குறது ரொம்ப கஷ்டமாயிடுச்சுன்னா பார்த்துக்கோங்க. அன்றைக்கி காலையில் மீனோட ரேட்டு அன்றைக்கும் பார்த்து ஹெவியாக இருந்தது. அந்த டைமில் ஒரு டப்பாவில் ஒரு கேட்ஃபிஷ் மீனை பார்த்தோங்க. அழகாக துள்ளி குடிச்சு பக்கத்தில் போயிடுச்சு. அதை பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. கொஞ்ச நேரம் அந்த மீனையே நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சரி டைம் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே இருந்தால் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி ஏதோ ஒரு மீனை வாங்கிட்டு வந்து அந்த கீழே மீன் வெட்டுறவங்க கிட்ட கொடுத்தங்க. கொடுத்த பத்து நிமிஷத்துலேயே சட்டுன்னு பதினஞ்சு கிலோ மீனை க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவங்க வெட்டுற அழகை பார்க்கணுமே, அழகாக இருந்தது. நம்ம வீட்டில் ஒரு மீன் க்ளீன் பண்ண எப்படியும் ஒன் ஹவர் கிட்டேயா இது ஆகிடுதுங்க ஒரு மீன் க்ளீன் பண்ண. ஆனால் அவங்க வெட்டினாங்க பாருங்கள், ஃபாஸ்ட்டாக டக் டக் டக்குன்னு வெட்டி தள்ளிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த மீன் வெட்டினதுக்கு காசு கொடுத்துட்டு வர வழியில் ஒரு டீ கடையில் நிறுத்தினோங்க. எங்கள் வீட்டுக்காரர் திடீர்னு கட்டஞ்சாயா போடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டாரு. அவர் கேரளாவில் இருந்தவரில் அந்த டீயை வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்த உடனே வேலையை ஆரம்பிச்சு பாருங்க. ஒரு நாளைக்கு முன்னாடி எங்கள் மாமியார்கிட்டையும் எங்கள் நாத்தனாருங்கிட்டையும் நான் பண்ணேன், சின்ன வெங்காயமும் பூண்டும் கொடுத்துட்டேன். அவங்க அழகாக அதை உரித்து வச்சுட்டு இருந்தாங்க. நான் வந்ததும் வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. ஒரு பக்கம் எங்கள் அம்மா பருப்பு ரெண்டு கிலோ பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுட்டாங்க. இன்னொரு பக்கம் எங்கள் அக்கா பார்த்தீங்கன்னா இருக்கிற காய்கறி மொத்தத்தையும் வெட்டி வச்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் வரத்துக்குள்ளே நாங்கள் வீட்டுக்கு வரத்துக்கு செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. சரி வந்ததுமே ஸ்டவ் பற்ற வச்சு ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. இதில் என்ன ஒரு பிரமாதம்னா, நான் வீட்டில் கொஞ்சமாக சாம்பார் செய்யறது கூட எனக்கு டேஸ்ட் வராதுங்க. நான் ஏன் போய் சொல்லணும், எங்கள் வீட்டுக்காரர் கேட்டால் சொல்லுவார். ஆனால் ஒரு நூறு பேர் வரைக்கும் செய்யணுன்னா சாம்பார் நான் நல்லாவே செய்வேன். எனக்கு எனக்கே ரொம்ப பிடிக்கும். ஆனால் மற்றவங்களுக்கு எப்படி தெரியல, அவங்கள கேட்டால் தானே சொல்லுவாங்க. ஆனால் செய்வேங்க, ஓரளவுக்கு ஹோட்டல் சாம்பார் மாதிரி செய்வேன். எப்படி செய்வேன்றதை வந்து நான் வேணால் ஒரு நாள் நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். இன்னொரு பக்கம் ரசமும் தாளிச்சிட்டேங்க. சைடில் வீட்டு உள்ளே இருக்க கேஸில் ரசமும் தாளிச்சிட்டேன். அதுக்கப்புறம் என்ன, வாங்கிட்டு வந்த மீன் எடுத்து எங்கள் அக்கா கிட்டே கொடுத்தேங்க. எங்கள் அக்கா இருக்கிற மசாலா போட்டு அதில் மிக்ஸ் பண்ணி எண்ணெயில் ஊற வச்சு அதுக்கப்புறம் அம்மா வந்து அதை வாங்கி மீன் வறுத்து ஒரு பக்கம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டாங்க. இன்னொருக்க மீனுங்களில் எங்கள் அக்கா தனியாக மசாலா தடவி வச்சுருந்தாங்க. அந்த மசாலா தடவும்போது கையில் முள் குத்துது பாருங்கள், ரொம்ப கஷ்டமாக இருந்து. இன்னொரு பக்கம் எங்கள் வீட்டுக்கார் தேங்காய் உடச்சி அந்த தண்ணி எடுத்து தனியாக வச்சுட்டாரு. நான் என்ன பண்ணேன், வத்த குழம்பு செய்யலான்னு சொல்லிட்டு தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
வத்த குழம்போட வீடியோ நான் தனியாக போஸ்ட் பண்ணுறேன், அதை நீங்கள் தனியாக பாருங்கள். ஏன்னா வத்த குழம்போட டேஸ்ட்டு எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். நான் வத்த குழம்பு செஞ்சு கொடுத்தாலே எங்கள் வீட்டில் அன்றைக்கி ஃபுல்லாக எல்லாருமே சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்க. நான் வெறும் நல்லெண்ணெய் ஊற்றி தான் அதை செய்வேன், வேறு எந்த எண்ணெயும் கூட மிக்ஸ் பண்ண மாட்டேன். அதை கூட என்னென்ன போட்டேன், எப்படி செஞ்சேன் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு நான் தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். அந்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு மெயினாக சின்ன வெங்காயமும் பூண்டும் நீங்கள் எவ்வளோக்கு அளவு சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு அளவு உங்கள் வத்த குழம்போட டேஸ்ட்டு கூடிகிட்டே தான் இருக்கும். நல்லெண்ணெய் வாசனமோ இந்த ரெண்டு வ சின்ன வெங்காயமோ பூண்டோட வாசனையும் சேர்ந்து வத்த குழம்பு ஆளே தூக்கம்னா பார்த்துக்கோங்க. கடைசியாக முடிகிறப்ப எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கொஞ்சம் கொடுத்து அதை டேஸ்ட் பண்ணி பாருங்கன்னு சொல்லி அந்த வத்த குழம்பே கொடுத்துட்டேன். ஒரு பக்கம் பாயாசத்துக்கு தேங்காவும் வறுத்து எடுத்துட்டாங்க நெய் ஊற்றி. அதுக்கப்புறம் முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இது என்னென்ன வேணுமோ அந்த அது எல்லாத்தையுமே நான் நெய்யிலே வறுத்து எடுத்துக்கினேங்க. என்னன்னா ப பருப்பு பாயாசத்தில் போடுறதுக்காக வறுத்து எடுத்தேன். கடைசியாக சர்ச்சுக்கும் போய் சேர்ந்துட்டோங்க. சர்ச்சில் எல்லாருக்கும் பரிமாறவும் ஆரம்பிச்சிட்டோம். இதில் இன்னொரு விசேஷம் பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு ராஜேஷ் அண்ணா அவங்களோட ஒய்ஃப் அவங்களோட பாப்பா எப்படி இருக்குன்னு கேட்டதுக்கு சூப்பராக இருக்குன்னு கையை காட்டுறாங்க. அதை பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்தது. நாங்கள் திரும்ப பண்ணுங்க பண்ணுங்கன்னு ரொம்ப நேரம் கேட்டோம். அந்த பாப்பா ஒன் டைம் தான் போல இருக்குது, இன்னொரு டைம்லாம் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு அதுக்காக சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்டு எல்லாமே நல்லாயிருக்கு டேஸ்ட்டுன்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்துட்டு சொன்னாங்க. லாஸ்ட்டில் தாங்க நாங்கள் ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்டோம். எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சு போனதுக்கப்புறம் தான் நாங்கள் உட்காந்து சாப்பிட்டோமே. இனியா நவ்யா கூட கடைசியாக தான் சாப்பிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு அம்மா நல்லாயிருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லாம் ஜாலியாக உட்காந்து சாப்பிட்டுனா பாருங்கள். எங்கள் ஹஸ்பண்டும் உட்காந்து சாப்பிட்டாங்க. திடீர்னு இனியா நவ்யா சர்ச்சு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள்லாம் உட்காந்து சாப்பிட்றோமேன்னு சொல்லி அவங்க க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இருக்கிற வேலையை ஆளாளுக்கு ஷேர் பண்ணி எல்லா வேலையும் முடிச்சுன்னா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சந்தியாவும் வியான் பாப்பாவும் லாஸ்ட்டாக ஃபோட்டோ ஷூட் எடுத்தாங்க. கடைசியாக முடிச்சுட்டு எங்கள் வீட்டுக்காரர் அப்பாடான்னு சொல்லி ஒரு ஃபேன் காற்று கீழே வந்து நின்னார்னா பார்த்துக்கோங்க. டேபிள் ஃபேனில் அதுலேயும் மாறி மாறி காற்று வாங்கின்னு ரிலாக்ஸ் பண்ணார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.